வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 ரூபாய் நாணயங்களில் அதிக மதிப்புமிக்க ஒரு நாணயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரு வித்தியாசமான காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் மிகப்பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக மாறி இருக்குது. அது என்ன காரணங்கள்ங்கிறதையும் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது 1992 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. 2004 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. 5 ரூபாய் நாணயங்களில் இது வரைக்கும் அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள்லேயே அதிக வருஷம் அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள்ங்கிற பெருமை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களுக்கு உரியதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கிராமுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களோட முனைகள் வந்து பார்த்திங்கன்னா 3 வித்தியாசமான முனைகள் கொண்டதாக இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி எர்த்துன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரீடர் எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க. நாணயங்களை படுக்கவசம் வந்து பார்க்கும்போது உங்களாலேயும் வந்து இதை பார்க்க முடியுங்க. இப்படி ஏதாவது ஒன்றா தான் வந்து இருக்கும். இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகளில் மட்டும் இல்லாமல் சில வெளிநாடுகளோட உதவியோடைய கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களை வந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோங்கிற ஒரு மின்ட் மூலம் வந்து அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். 1999 மற்றும் 2000ங்களில் இந்த மின்ட் மார்க் வந்து இருக்கும். இது போக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையுமே வந்து இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இது வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மின்ட் மார்க்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஹைதராபாத்னா வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பைனா வைர குறியீடு இருக்கும், நொய்டானா புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தானா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எந்த நாணயங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோ மின்ட்டு தாங்க இருக்குது. அதை நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்தியாவோட முதல் 5 ரூபாய் நாணயங்கள் இதுன்னு கூட வந்து சொல்லலாங்க. அதாவது டெஃபினட்டிவ் டைப்பில் வந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய முதல் 5 ரூபாய் நாணயங்கள் இதுதாங்க. இதுக்கு முன்னாடி 2 கமமரேட்டிவ் நாணயங்கள் 1984 மற்றும் 1989 இந்திரா காந்தி மற்றும் ஜவஹர்லால் நேரு மையப்படுத்தி பெரிய சைஸில் 5 ரூபாய் நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. அது கமமரேட்டிவ்ல முதல் 2 வகைன்னு சொல்லலாம். ஆனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் டெஃபினட்டிவ் வகையில் முதல் வகைங்க. இதற்கு அடுத்த வகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த பெஸ் சிம்பிள் இருக்கிறதாங்க இதற்கு அடுத்த வகை. இந்த நாணயங்களோட அந்த டிசைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இந்தியாவுடைய தேசிய மலரான தாமரையை மையப்படுத்தி தான் இந்த நாணயமானது அச்சடிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தாமரை வந்து பார்த்திங்கன்னா தூய்மையான மலர்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா சேறு நிறைந்த பகுதிகளில் வளர்ந்தால் கூட அதோட பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காதுங்க, ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையான மலர்னு வந்து சொல்லுவாங்க. இது போக நிறைய வகையான மருத்துவத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. இதை மையப்படுத்தியே இந்த நாணயங்கள் டிசைன் பண்ணாங்கன்னு சொல்லலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா இதே போலயே வந்து பார்த்திங்கன்னா நிக்கல் பிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க 5 ரூபாயிலேயே. இங்கே இருக்குது பாருங்கள்.
சரி, எதனால 5 ரூபாய் நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலுக்கு விலை போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட வித்தியாசங்களினால தாங்க. இப்போ இங்கே 2 நாணயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒன்று போல் இருந்தாலும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய டிசைனை பார்த்தீங்கன்னா அந்தந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வந்து மொதல் நாணயத்தில் சிறுசாகவோ ரெண்டாவது நாணயத்தில் வந்து பெருசாகவோ இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரர் வகையை சேர்ந்த காயின் தான். பொதுவாக எரர் வகையை வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் கண்டறிய முடியுங்க. ஆனால் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா கண்டறிய முடியாத மாதிரி இருக்குன்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் இருக்கிறது வந்து நார்மலான நாணயங்கள்ங்க. அந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கிராம் வரும். இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமான ரேர காயின்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 12 கிராம் வரைக்கும் வந்து வெயிட் வந்துருக்குங்க. 12.77 கிராம் வரைக்கும். இதை வந்து ஈஸியாக அவங்க கண்டுபிடித்து இதை வந்து விற்பனை செய்ய பார்த்துருக்காங்க. அதுவும் ராத்கர் ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் 7000 ரூபாலேருந்து 8000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் 7000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இது ஒரு அபூர்வமான எரர் காயின்ங்க. அதனால தான் இந்த லெவலுக்கு வந்து விலை போயிருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம வித்தியாசமான நாணயங்கள்லாம் சேர்த்து நிறைய நபர்கள் பெரிய லெவலில் விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம காணொலி வாயிலாக இந்த மாதிரி வித்தியாசமான எரரை நீங்களும் புரிந்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற இந்த வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.